ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். ரிஷபராசி. எனது அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு தை மாதம் மிக சிறந்த மாதமாகத்தான் அமைய போகிறது. இந்த மாதத்தில் குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலும், ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டிலும், சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டிலும் அமர்கிறார்கள். உங்களுக்கு இந்த மாதம் சற்று ஏற்ற இறக்கமான மாதமாக இருந்தாலும் கூட வீடு, மனை போன்ற காரியங்களில் நல்ல முன்னேற்றமான பலன்களை பெறுவீர்கள். குறிப்பாக நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக நஷ்டத்தை சந்தித்து வந்த நீங்கள் தற்போது லாபத்தை அடைய போகிறீர்கள். நான்காம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமரும் சமயத்தில் புதிதாக இடம், மனை போன்றவை லாபகரமாக அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன வீட்டில் ரிஷபராசிக்கு வீட்டில் கேது பகவான் அமர்ந்து நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். சூரிய பகவான் ரிஷபராசிக்கு நான்காம் வீடு அதிபதி ஆவார். அவர் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் நல்ல பலன்களை தரும். வெளிநாடு தொடர்பான வேலைகளும் சொத்துக்கள் சேர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் போதுமான அளவு தக்க வைத்து கொள்வது நல்லது. உங்களின் சிறப்பான செயல்பாடும் மற்றவர்களுடன் நெகிழ்வு தன்மையுடனும் நடந்து கொள்வதால் லாபகரமான வருமானத்திற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.